Hello friends, welcome back to Priya Mahi channel. இப்போ நம்ம வந்து பிக்னிக் கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். பட் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பிளான் வந்து நல்லா சொதப்பிடுச்சு. என்னங்கிறத வந்து வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ ஃபஸ்ட் நம்ம வந்து என்னென்ன பண்ணியிருக்கேன்றதை காட்டுறேன். அதுக்கப்புறம் அதெல்லாம் பேக் பண்ணிவிட்டு கிளம்பலாம். பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து லைட்டாக கிரேவி மாதிரி வச்சுருக்கேன். எங்களுக்கு வந்து குழம்பு மாதிரி வச்சு வைக்கிறத விட இந்த மாதிரி பண்ணால் ரொம்ப பிடிக்கும். நான் இதை விட கூட ட்ரையாக பண்ணுவேன் எப்போவுமே. இன்றைக்கி வேறு எதுவும் குழம்பு இல்லை. ஸோ அப்படியே சிக்கன் இந்த லைட்டாக கொஞ்சம் கிரேவியே வந்து போட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்கேன். இது வந்து ஒயிட் ரைஸு. ஸோ இப்போ வந்து பேக் பண்ணிடலாம். நான் வந்து சிக்கன் பேக் பண்ணிடுறேன் ஃபஸ்ட்டு. நாங்களும் இதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பிக்னிக் மாதிரி போகிறது. ஸோ எங்கே போகிறோம், எங்கே போயிட்டு நாங்கள் இதெல்லாம் வந்து வச்சு சாப்பிட்றோம், வேறு என்னென்னலாம் பார்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் வந்து சிக்கன் எடுத்துக்கிட்டேன். நாங்கள் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் பிளான் பண்ணோம். சரி ஓகே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ரைஸு நாங்கள் யாரும் இன்னும் லஞ்சு சாப்பிடல. சரி அங்கே போயிட்டு இந்த மாதிரி புதுசாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாத்தையும் இப்போ பேக் பண்ணிகிட்ருக்கோம். வந்து ரைஸ் வந்து பேக் பண்ணியாச்சு. இதில் வந்து ரைஸ் இருக்குது, இதில் வந்து சிக்கன். ஸோ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஸ்பூன், அதுக்கப்புறம் வந்து பிளேட்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பிளேட்டு, ஒரு கிளாஸ், ஸ்பூனு.
நம்ம எல்லாத்தையும் பேக் பண்ணியாச்சு. இப்போ வாங்க கிளம்பலாம். இப்போ நம்ம வந்து புத்திரஜயாவில் வந்து தமன் சுஜானா இஜுன்னு சொல்லி ஒரு பார்க் மாதிரி ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் வந்து இப்போ போயிட்டுருக்கோம். போகும்போதே வெதர்லாம் செக் பண்ணிட்டு தான் கிளம்பணும். பட் போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா மழை வந்துடுச்சு.
ஸ்லோவாக போய்க்கோப்பா, போட்டுக்கோ, போட்டே இருக்கட்டும்.
மழை அதிகமாக இருக்குது, சரி திரும்பி போயிடலாம் அப்படின்ட்டு யோசிச்சோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாதி வழியில் வந்து மழை இல்லை. சரி அதனால் நாங்கள் வந்து அந்த இடத்துக்கு போயிடலாம் அப்படின்ட்டு போயிட்டுருந்தோம். மறுபடியும் அந்த கிட்ட அந்த இடத்துக்கு கிட்ட போகும்போது பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அதை தான் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
சூப்பரா இருக்காங்க இங்கெல்லாம்.
ம்
ஏய், இவ்வளவு பேர் இருக்காங்க இதுல. ஆனா இங்க எப்படி நம்ம போவோம்?
அதுதான் ஒன்றும் புரியல.
சூப்பரா இருக்கு.
இடம் உண்மையாவே நல்லா இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே ரீச் ஆகிட்டோம். வர வழியில் நீங்களே பார்த்துருப்பீங்க, நல்ல மழை. ஸோ அதனால நாங்கள் வந்து கார்லேயே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். கொஞ்சம் மழை கம்மியாகட்டும், அதுக்கப்புறம் இறங்கி போகலான்னு சொல்லிட்டு. ஏன்னா இடி மின்னலாக இருக்குது, குழந்தைங்கள வச்சுட்டு போகிறது வந்து சேஃப் இல்லை. ஸோ மேலேயும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அந்த ஓப்பன் ஏரியா மாதிரி தான். ஸோ அதனால் வந்து ரொம்ப மழை அதிகமாகிடுச்சு அப்படின்னா நம்மளால் அங்கே போய் ஓரமாக ஒதுங்கிறதுக்கு கூட இடம் இருக்காது. ஸோ அதனால தான் நாங்கள் கார்லேயே வெயிட் பண்ணுறோம். மழை நின்றுச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து மேலே போகலாம். உங்களுக்கு நான் மழை நின்னதுக்கப்புறம் வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மழை வந்து கொஞ்சம் லைட்டாக நின்று இருந்தது. சரி ஓகே, நம்ம வந்து இறங்கி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இப்போ நடந்து போயிட்டுருக்கோம் உள்ளே. அந்த வெதர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடம் ரொம்ப சூப்பராக செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. மலேசியாவில் இருக்கிற மாதிரி இல்லை வேறு ஏதோ ஒரு கண்ட்ரியில் இருக்க மாதிரி ஃபீலாக இருந்துச்சு அன்றைக்கி. ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு அன்றைக்கி வெதரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து அங்கே ஃபுல்லாகவே வந்து பைன் ட்ரீஸாக இருந்துச்சு. அந்த கிளைமேட்டுக்கு அந்த ட்ரீ எல்லாம் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் அங்கே வந்து அவ்வளோ நேச்சராக பார்த்திங்கன்னா வந்து பேர்ட்ஸோட சவுண்ட்ஸு அதை கேட்டுகிட்டே அப்படியே நடக்கிறதுக்கு உண்மையாகவே ரொம்பவே மைண்ட் வந்து பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. சரி ஓகே, இங்கே போயிட்டு வந்து லஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆசை ஆசையாக போயிருந்தோம். பட் பார்த்திங்க அப்படின்னா நம்ம நம்மக்கிட்டேயும் வந்து ஒரே ஒரு குடை தான் இருந்துச்சு. அந்த பார்க்கு பார்த்திங்க அப்படின்னா வந்து ரொம்ப பெரிய ஏரியா. ஸோ நம்ம வந்து நடந்து போனோம்னாலே போகிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் கிட்ட ஆகும், வரத்துக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் கிட்ட ஆகும் போல் கண்டிப்பாக நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டே போனோம் அப்படின்னா. ஸோ நாங்கள் வந்து பரவாயில்ல ரிஸ்க் எடுத்து போகலான்ட்டு தான் நாங்கள் வந்து அந்த ட்ரீஸ் எல்லாம் தாண்டி வந்தோம். அந்த என்ட்ரன்ஸ் கிட்ட வரும்போதே பார்த்தீங்க அப்படின்னா அகெயின் வந்து மழை அதிகமாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் நாங்களும் வந்து ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அங்கே இருக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து மழை வந்து போக போக அதிகமாயிட்டே இருந்தது. ஸோ இதுக்கப்புறம் வந்து தனியாக மேலே போகிறதும் வந்து சேஃப் கிடையாது. ஏன்னா யாருமே இல்லை. மழை டைமில் வந்து இந்த மாதிரி தனியாக வந்து போக முடியாது. ஸோ புது இடம் வேறு. அதனால் நாங்கள் வந்து இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். போகிறதுக்குள்ளேயே கீழே இறங்குறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா மழை வந்து ரொம்ப அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. சரி கொஞ்ச நேரம் ஓரமாக நின்றுட்டு கொஞ்சம் வந்து மழை கம்மியானதுக்கப்புறம் வந்து ஒரு ஒருத்தராக வந்து குடையில் போயிட்டு காரில் ஏறியாச்சு. பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து செம்ம பசி. ஏன்னா வந்து டைம் வந்து அஞ்சு கிட்ட ஆயிடுச்சு. இன்னும் வந்து லஞ்சு சாப்பிடல. நான் வந்து வீட்டிலேருந்து கொஞ்சமாக கேக் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ அது மட்டும் எடுத்து கொடுத்துருந்தேன். பார்க்க பாவமாக இருந்துச்சு. அவங்க வந்து செம்ம பசியில் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே இருக்கிற வரைக்கும் மழை ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஸோ அதனால் நாங்கள் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். ஒரு ட்ரை போய் பார்த்தோம். நாங்கள் கொஞ்சம் மேலே ஏறத்துக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா வந்து மழை ரொம்ப அதிகமாகிடுச்சு. பசங்களுக்கும் அதில் நடக்கிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. நனைஞ்சிட்டாங்க பாதி. ஏன்னா பாப்பாக்கு இப்போ தான் வந்து ஃபீவர் சரியாச்சு. ஸோ அதனால் ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து திரும்பி வந்துட்டோம். டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் ஆகுது. ஸோ இன்னும் லஞ்ச் வந்து இன்னும் நாங்கள் சாப்பிடல. ஸோ ரொம்ப பசிக்குது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வீட்டுக்கு போயிட்டு லஞ்ச் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங்காக வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம். ஈவினிங்னா ஈவினிங் ஆயிடுச்சு. ஒரு சிக்ஸ் தேர்ட்டி இல்லைனா செவன் ஓ கிளாக் போல் அந்த இடத்துக்கு போகலான்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். என்னங்கிறத நீங்கள் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பசங்க வந்து இப்போ இந்த இடத்துக்கே போயிட்டு அவங்களால என்ஜாய் பண்ண முடியாமல் திரும்பி வந்துட்டாங்க. ஸோ அதனால கொஞ்சம் டல்லாக இருக்காங்க. சரி, அதனால அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்ப்போம் வீடியோவில். வீட்டுக்கு போயிட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு எங்கே கிளம்புறோன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன்.
Okay, bye. Let's go.
இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு கிட்ட இருக்கோம். உங்களுக்கு இங்கே பார்த்தா தெரியும், இந்த இடத்துலலாம் மழையே இல்லை. இனிமே தான் வந்து இங்கே மழை ஸ்டார்ட் ஆக போகுது. நம்ம புத்திரஜெயா போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த பக்கம்லாம் செம்ம மழையாக இருந்துச்சு. நம்ம வந்து இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம். எல்லாருக்கும் வந்து செம்ம பசி. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாப்பிட்டுடலாம். சாப்பிட்டுட்டு நான் அதுக்கப்புறம் எங்கே போகிறேன் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு போகிற வழியில் நான் வந்து சொல்கிறேன். ஸோ வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
இப்போ நம்ம வந்து வீட்டில் இருந்து கிளம்பியாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா வந்து புக்கிட் பின்டாங் போயிட்டுருக்கோம். அங்கே வந்து பவிலியான்னு சொல்லி ஒரு மால் இருக்குது. எதுக்காக போகிறோம் அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். நீங்களும் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா காரில் போக போகிறது இல்லை. ஆனால் கேட்பீங்க, இப்போ காரில் தானே போயிட்டு இருக்கீங்கன்ட்டு. நம்ம வந்து இப்போ எல்ஆர்டி எல்ஆர்டி போயிட்டு கார் அங்கே வந்து பார்க் பண்ணிட்டு அங்கேருந்து நம்ம ட்ரெயினில் தான் போக போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கேஎல் இப்போ வந்து மழை வர பெஞ்சிட்டு இருக்கு. கேஎல் சைட் போனோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஜாம ஜாமில் மாட்டிப்போம். ஸோ அதனால நம்ம வந்து சேஃபாக வந்து காரை வந்து எல்ஆர்டியில் பார்க் பண்ணிட்டு நம்ம அப்படியே அங்கேருந்து ட்ரெயினில் போகலாம். ஸோ உங்களுக்கும் இது வந்து புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நான் உங்களுக்கு வந்து ட்ரெயினில் வந்து போகிறது அதை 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 பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து ஒரு பெஸ்ட்டு டிரான்ஸ்போர்ட்டு நம்மளுக்கு வந்து ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு எல்லாத்துக்குமே. ஏன்னா இங்கே மலேசியாவில் வந்து ஈவினிங் ஆனால் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டிராஃபிக் ஜாமாக இருக்கும். ஸோ அந்த டைம்ல நம்ம வந்து ட்ரெயின் யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்பவே பெஸ்ட்டு. நம்ம வந்து டைமுக்கு வந்து ரீச் ஆயிடலாம். ஸோ அந்த டென்ஷன் இல்லாமல். என்ன கேட்டிங்கன்னா இங்கே மலேசியாவில் வந்து ட்ரெயின் ரொம்பவே பெஸ்ட்டு. நம்ம வந்து அதில் காரில் கம்பேர் பண்ணுறப்போ காரில் போகிறத விட ட்ரெயின் வந்து ரொம்பவே பெஸ்ட்டு. ஸோ நான் உங்களுக்கு போக போக எல்லாமே காட்டுறேன் வீடியோவில்.
Bread. I'm not the bread. Mommy's the bread. What do you do?
இப்போ நம்ம வந்திருக்கிற ஸ்டாப் நேம் வந்து தமன் பேராமவுண்ட். இதுதான் வந்து எங்களுக்கு எங்கள் வீட்டிலேருந்து ரொம்பவே பக்கம். வீட்டிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ்க்குள்ளே இந்த இடத்துக்கு வந்துடலாம். இங்கே வந்து பார்க்கிங்கும் வந்து ரொம்பவே கம்மி தான். த்ரீ ரிங்கெட் போல் தான் ஒன் டேக்கு பார்க்கிங். ஸோ அதனால் நம்ம வந்து இது வந்து நம்மளுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். டிக்கெட்டும் ட்ரெயின் டிக்கெட்டும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து த்ரீ ரிங்கெட் போல் தான் வரும். ஸோ நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து நம்மளுக்கு சிக்ஸ் ரிங்கெட்லேயே முடிஞ்சிடும் ஆஃபீஸ் போகணும் அப்படின்னா. இதுவே வந்து நம்ம கார்லேயே ஆஃபீஸ்லாம் போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்க்கிங்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அப் அங்கெல்லாம் வந்து ஒன் டேக்கு நம்ம பார்க் பண்ணோம் அப்படின்னா தேர்ட்டி டு ஃபார்ட்டி ரிங்கெட் போல் ஆகும். ஸோ அதனால் இப்படி போகிறது தான் வந்து எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது.
No.
ஏய், ட்ரெயின் வந்துட்டு போயிடா.
அது நம்ம யாரும் மூணுல பண்ணாங்க.
தும்பிட்டாங்களா? தூறல் போடுது கௌஷி, போ கௌஷி.
இப்போ நம்ம வந்து உள்ளே வந்தாச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இதுதான் வந்து டிக்கெட் எடுக்கிற மிஷின். ஸோ இந்த மாதிரி நிறைய வச்சுருப்பாங்க. இப்போ நான் வந்து எப்படி டிக்கெட் எடுக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த எல்ஆர்டிங்கிறத சூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரியும் இப்போ நீங்கள் எந்த இடத்துக்கு போகணுமோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து பசார் சேனி வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். நம்ம அங்கே இறங்கிட்டு நம்ம வந்து அடுத்த ஒரு ட்ரெயின் வந்து மாறணும். நீங்கள் வந்து இங்கே ஆட் பண்ணிக்கலாம், நீங்கள் எத்தனை பேர் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து முன்னாடி லாங்குவேஜ் மாற்றாமல் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்தோன்னே நீங்கள் இங்கிலீஷுன்ற லாங்குவேஜ் வந்து மாற்றிக்கோங்க. இங்கே நான் காட்டுறேன்ல, ஸோ இந்த மாதிரி நீங்கள் மாற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே இங்கிலீஷில் வந்துடும். ஸோ உங்களுக்கு எத்தனை டிக்கெட் வேணுமோ நீங்கள் வந்து அதை ஆட் பண்ணிவிட்டு, ஒரு டிக்கெட் பார்த்தீங்க அப்படின்னா பசார் சேனிக்கு வந்து த்ரீ ரிங்கெட் டென் சென்ட் ஆகுது. ஸோ நம்ம வந்து கொடுத்துட்டு கேஷ்ன்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா, இப்போ நான் காமிச்ச இடத்துல நீங்கள் வந்து கேஷ் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டோக்கன் வந்துடும். ஸோ அந்த டோக்கனை வந்து இந்த இடத்துல நீங்கள் வந்து டேப் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எந்த இடத்துல இறங்குறீங்க இறங்குறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் வந்து அந்த டோக்கனை வந்து ட்ராப் பண்ணிடலாம். ஸோ இதை வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக வந்து வச்சுக்கணும், எங்கேயும் வந்து மிஸ் பண்ணாமல். உங்களுக்கு வந்து இங்கேயே வந்து அந்த ரூட்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் எந்த பிளாட்ஃபார்ம் போகணும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஈஸியாக அந்த போர்டில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து மேலே ஏறி வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வந்து த்ரீ மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து ட்ரெயின் வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு மேலேயே தெரியும் பாருங்கள். இப்போ நம்ம வந்து மேலே ஏறும் போது தான் ஒரு ட்ரெயின் போச்சு. அகெயின் வந்து ஒரு டூ மினிட்ஸில் அடுத்த ட்ரெயின் வரும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இப்போ வந்து ட்ரெயின் வந்துருச்சு. இங்கே ரூல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எல்லோ லைன் இருக்குல்ல, அந்த எல்லோ லைனுக்கு தாண்டி நம்ம வந்து போகக்கூடாது. ஸோ அது வந்து கண்டிப்பாக வந்து பார்த்துக்கோங்க.
Wait wait Kaushi,
பசங்க பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் ஏறினாலே போயிட்டு ஃப்ரண்ட்டில் வந்து நின்றுப்பாங்க. ஏன்னா அங்கேருந்து பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த ட்ராக்கில் ட்ரெயின் போகிறது. இப்போ பாருங்கள், கரெக்டாக அங்கே தான் போய் நிற்பாங்க அவங்க. இதுக்கு வந்து ஒரு பெரிய சண்டையே நடக்கும். ரெண்டு பேருமே மேலே ஏறி உட்காந்துப்பாங்க.
மேல உட்காரக்கூடாது மோனா.
What happened for the train?
Stesen berikutnya, K L Central Red One. Stesen sambungan ke M R T Laluan Kajang, Laluan Monorail K L, K T M dan E.
I one stop to the station.
இப்போ நம்ம வந்து பசார் செனியில் வந்து இறங்கியாச்சு. இங்கேருந்து நம்ம வந்து எம்ஆர்டி மாறணும். ஸோ நம்ம இங்கேருந்து கீழே இறங்கிட்டு அகைன் வந்து நம்ம இதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா வந்து எம்ஆர்டி லைன் இருக்குது. ஸோ நம்ம வந்து அங்கே போயிட்டு நம்ம வந்து புக்கிட் பின்டாங்கன்ற இடத்துக்கு தான் இப்போ நம்ம வந்து போக போகிறோம். ஸோ அதுக்காக இப்போ நம்ம வந்து ஒரு ட்ரெயின் மாற வேண்டியது இருக்கும். நம்ம வந்து எல்ஆர்டியில் அந்த இடத்துக்கு போக முடியாது. ஸோ இப்போ அதனால தான் இங்கே நடந்து போயிட்டுருக்கோம் நம்ம.
ம். எப்படி?
இப்போ நம்ம வந்து எம்ஆர்டிக்குள்ளே வந்தாச்சு. இப்போ நம்ம இருக்கிற இடம் பேர் வந்து பசார் செனி. ஸோ நம்ம வந்து புக்கிட் பின்டாங் போகணும். அடுத்து நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்டாப்பில் நம்ம வந்து இறங்கணும். நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா டச் அண்ட் கோ கார்டு வச்சுருக்கோம். ஸோ அதை வந்து டேப் பண்ணிட்டு தான் நம்ம வந்து வந்தோம். உங்ககிட்ட அந்த கார்டு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நான் காமிச்சேன்ல டோக்கன் மாதிரி எடுக்கணும் டிக்கெட்னு சொல்லி, ஸோ நீங்கள் வந்து அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நீங்கள் அங்கே எடுக்கும் போதே வந்து நீங்கள் எந்த ஸ்டாப் வரைக்கும் இறங்கணுமோ நீங்கள் அதுக்கே போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பசார் செனி வரைக்கும் எடுக்கிறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் அங்கேருந்து இறங்கி வரும்போதே அந்த டோக்கனை வந்து ட்ராப் பண்ணிவிட்டு அடுத்து தான் மறுபடியும் டிக்கெட் எடுத்து வர மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு எடுக்கும் போதே எங்கே போகணுமோ வந்து நீங்கள் அங்கே டோக்கன் எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த டோக்கனை வந்து ட்ராப் பண்ண வேண்டாம். நீங்கள் டேரெக்டாக எம்ஆர்டி வந்து இந்த ட்ரெயின் ஏறிட்டு இங்கேருந்து இறங்கி வெளியில் போகும்போது அந்த டோக்கனை வந்து ட்ராப் பண்ணிவிட்டு வெளியில் போனால் போதும். ஸோ இங்கேயே வந்து உங்களுக்கு போட்டிருப்பாங்க அடுத்து வந்து என்னென்ன ஸ்டாப்ஸ்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் அதை பார்த்து நீங்கள் வந்து அடுத்து என்ன ஸ்டாப்போ நீங்கள் அதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து இறங்கிக்கலாம். ஸோ இங்கே இறங்கும் போதே பார்த்திங்கன்னா இந்த ட்ரெயின் எப்போவுமே வந்து கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஏசியும் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ ரொம்ப லாங்காக போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா எங்களுக்கெலாம் வந்து அன்றைக்கி ஒரு வேளை மழை பெஞ்சதுனாலே என்னன்னு தெரியல, செம்ம குளிராக இருந்துச்சு அன்றைக்கி ட்ரெயினில், ரொம்ப சில்லுன்னு இருந்தது.
நான் இப்படி தானே பண்ண லாஸ்ட் டைம் ஞாபகம் இருக்கு எனக்கு.
ஆ
நம்ம லாஸ்ட் டைம் இப்படி தான் போனோம்.
ஓகே.
ம். நான் சொல்லியிருந்தாலே எங்ககிட்ட வந்து டச் அண்ட் கோ கார்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ நாங்கள் வந்து அதை டேப் பண்ணிவிட்டு வெளியில் வந்துட்டோம். நம்ம வந்து அங்கே எல்ஆர்டியில் ஒரு தடவை டேப் பண்ணிவிட்டு இங்கே லாஸ்ட்டாக இறங்கும் போது பண்ணோம். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து மொத்தமாக வந்து ஃபோர் ரிங்கெட் போல் தான் ஆச்சு. ஸோ இது வந்து காரில் வர்றதை விட இது வந்து ரொம்பவே வந்து நம்மளுக்கு கம்மியாக தான் ஆகும். ஏன்னா இங்கே வந்து க கேஎல் சைடு ஃபுல்லாகவே வந்து கார் பார்க்கிங்லாம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதனால் இதுதான் வந்து எங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. உங்களுக்கு இந்த ஸ்ட்ரீட்டை பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும் பாருங்கள், எவ்வளோ கூட்டமாக எவ்வளோ ஹாப்பனிங்காக வந்து ரொம்ப அழகாக இருக்கும் இது. எனக்கு இந்த மாதிரி வந்து நிறைய அந்த கூட்டத்தோடு நடக்கிறதுலாம் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் பார்த்தோம்னா நம்ம அந்த டி நகர் இதெல்லாம் வந்து ஞாபகம் வரும் எனக்கு.
எவ்வளோ கூட்டம் இருக்கு பாரு.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா புக்கிட் பின்டாங்கில் இருக்கிற பவிலியன் மாலுக்கு வெளியில தான் இருக்கோம். இங்கே வந்து ஆர்டிஃபிஷியல் ஸ்னோ வந்து ஒரு டென் மினிட்ஸ் போடுவாங்க. அதை பார்க்குறதுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். அங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குது. இதில் வந்த முக்கால்வாசி பேர் பார்த்திங்கன்னா அந்த ஸ்னோக்காக மட்டுமே தான் வந்திருந்தாங்க. அன்றைக்கி அந்த இடமே வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த லைட்லாம் போட்டு அந்த கிறிஸ்மஸ் தீமில் வந்து எல்லாமே வந்து செட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. எல்லாரும் பார்த்திங்கன்னா இப்போ அந்த ஸ்னோக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
கௌஷதி, மோனி, கௌஷதி, சரி மோனேஷ்.
நீங்கள் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குல்ல அந்த ஸ்னோவில் வந்து பசங்க வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. லாஸ்ட் இயரும் இந்த மாதிரி நாங்கள் வந்து ஒரு இடத்துல வந்து போட்டிருந்தாங்க, அங்கேயும் போயிருந்தோம். பட் அதை விட வந்து இது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது
மோனேஷ், மோனேஷ். ஆ.
ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மழையும் அதிகமாக வர ஆரம்பித்ததுனால அந்த ஏன்னா அது ஃபுல்லாகவே வந்து அந்த சோப்பு நுரை தானே, ஸோ அதெல்லாம் பட்டு வந்து ரொம்பவே வந்து பசங்க ஈரமாயிட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் போதும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து பசங்களுக்கு மட்டும் பசிக்குதுன்றதுனால நாங்களுக்கு அவங்களுக்கு வந்து ஷவர்மா வாங்கி கொடுத்துருந்தோம். எங்களுக்கு வந்து வீட்லேயே வந்து சிக்கனும் ரைஸும் இருக்குது, ஸோ அதை சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பசங்களுக்கு வரைக்கும் வாங்கி கொடுத்துட்டு இப்போ நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. பசங்களுக்கு வந்து செம்ம பசி. ஸோ ஃபஸ்ட்டு அவங்க சாப்பிட்டோம். அவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ட்ரெயினில் ஏறலாம்.
ஆடிச்சு பயந்துட போறாங்க. ஸ்டாப் வரும் அப்படியே இருப்போம்.
Sri Petaling. Pintu di sebelah kanan akan dibuka. You are now approaching Merdeka. This is an interchange station with Ampang and Sri Petaling lines.
இங்கே மலேசியாவில் பார்த்தீங்கன்னா எல்லா ட்ரெயினுக்குமே வந்து இந்த மாதிரி டோர் வந்து க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரி இந்த லோக்கல் ட்ரெயினுக்குலாம் வந்து இந்த மாதிரி டோர் க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நிறைய ஆக்சிடென்ட்ஸ்லாம் வந்து அவாய்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நாங்கள் வந்து பசார்சனி வந்து இறங்கிட்டு இங்கேருந்து எல்ஆர்டி எடுத்து நாங்கள் வந்து தமன் பேராமவுண்ட் போய் இறங்கணும். ஸோ அங்கேருந்து கார் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிடலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. பாய்.